ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அறுவடை வந்து எடுத்திருக்கேங்க. அது எல்லாமே விதைகளையுமே நம்ம வந்து சேகரிச்சிருக்கேங்க. இப்போ நம்ம என்னென்ன அறுவடை எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? நம்ம வீட்டு மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ ஆடிப்பட்டத்துக்கு இது கத்தரிக்காய் வந்து நிறையவே நம்ம அறுவடை எடுத்தோங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மிளகாயுமே நமக்கு அறு நிறைய அறுவடையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் அறுவடையாக நம்ம மாடித்தோட்டத்துலேருந்து எடுத்திருக்கேங்க. அவரைக்காய் நாலு வகையான அவரைக்காய் வந்து இன்றைய தினம் வந்து எடுத்திருக்கேங்க. உண்மையிலேயே வந்துட்டு இதெல்லாம் பா இத்தனை ரகத்தை வந்து ஒரே இடத்துல பார்க்கும்போது ம மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வாங்க இப்போ என்னென்ன அறுவடை எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், அவரைக்காயிலே வந்துட்டு நாலு டைப்பு அவரைக்காய் வந்து எடுத்திருக்காங்க நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலையே. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அது வந்துட்டு பர்பிள் கலர் வந்து ஊசி ஊசியாக இருக்குதுங்க. அது நல்லா முத்தி போன மாதிரி இருக்குது. ஆனால் இது பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குதுங்க இந்த அவரைக்காய். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பார்டர் இடையில பச்சை பார்டர் மட்டும் பர்பிள் கலரில் இருக்குதுங்க. இது வந்து ஃபுல்லுமே பர்பிள் கலரில் இருக்குங்க இந்த அவரைக்காய். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்புங்க அவரைக்காய். மொத்தம் நாலு வகையான அவரைக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் முதல் அறுவடையாக எடுத்திருக்கேங்க. இது இதில் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு விட்டு விட்டு மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் தொடர்ந்து ஒரு பத்து நாளாக தண்ணி கொடுக்கவே இல்லைங்க. நல்லா நல்ல மழைங்க. மழை பெஞ்சனால நமக்கு அடிக்கடி வர முடியல. ஏன்னா வந்து இப்போ இந்த அவரைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்தல் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஏன்னா மழை தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால நமக்கு வந்து அறுவடை எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இன்னமுமே நம்ம இன்னும் ரெண்டு வகையான அவரைக்காய் நமக்கு இன்னும் காய் கொடுக்கல. மொத்தம் ஆறு வகையான அவரைக்காய் போட்டிருந்தேங்க. அதில் வந்து இப்போ நாலு வகையான அவரைக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது பார்க்கவே இந்த கலர்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குதுங்க. இது எல்லாமே விதைகளை விட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், பச்சை கலரு வெண்டைக்காய், இருநிற பருமன் வெண்டை, சொன வெண்டை, சிகப்பு வெண்டை. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர் கலராக இருக்குது, சூப்பராக அழகாக இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், யானை தந்த வெண்டை வந்துட்டு விதைக்காக எடுத்து விதைக்காக ரெண்டு விட்டுருந்தேன். விதையை வந்து ஒன்று ரெடி பண்ணிட்டேங்க. ஏன்னா யானை தந்த வெண்டைங்கிறது விதை ஏற்கனவே நான் வந்துட்டு நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன். இப்போ வந்துட்டு நம்ம எனக்கு என்னுடைய தேவைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு காய் போதுங்க என்னுடைய தேவைக்கு. இன்னுமே ஒரு ரெண்டு காய் வந்து விதைக்காக விட்டுருக்கேன். அப்புறம் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் வந்து ஒரு விதை பகிர்வு நடத்தினாங்க. இப்போ கடந்த கடந்த வருஷம் நடத்தினாங்க. அதில் வந்து ஹைதராபாத்லேருந்து அப்பாவுராவ் சார் வந்துட்டு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே காய்க்கக்கூடிய ஒரு பீர்க்கங்காய் நமக்கு விதைகள் வந்து அங்கே குரூப் அட்மினுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த விதைகளை எனக்கு வந்து தந்தாங்க. அதை வந்து போட்டு நானும் அறுவடையுமே எடுத்து இங்கே பாருங்கள், அதில் விதைகளையுமே எடுத்துட்டேன். மூணு காய் வந்து விதைக்காக விட்டுருந்தேங்க. மூணுமே வந்து எடுத்துகிட்டேன். இதில் வந்து விதைகளை எடுத்து கொண்டுட்டு, ஏன்னா இப்போ அடுத்த விதை பகிர்வு க கொடுப்பாங்க, அந்த அட்மின்கிட்ட நம்ம கொடுக்கணும். ஏன்னா நம்ம விதைகளை ஷேர் பண்ணுறங்கிறக்காக தான் நமக்கு அந்த கொடுத்துருந்தாங்க, அந்த பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த இந்த விதைகளை சேகரித்து கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. மூணு மூணு காய் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு ரகம், ஒன்று பீர்க்கங்காய், ஒன்று யானைத்தண்டு வெண்டை விதைகளை சேகரிச்சிருக்கேங்க. அப்புறம் வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நாலு வகையான அவரைக்காய் எடுத்திருக்கேங்க. உண்மையிலே ரொம்ப பார்க்கவே ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யறனால மாடி தோட்டத்துக்கு வந்து அவ்வளோவா வந்து வர முடியலைங்க. ஏன்னா தண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அடிக்கடி வந்து வந்து எடுத்து எடுக்கலாம். நம்ம வந்து காயிலும் வந்து அதிகமாக பார்க்க முடியலைங்க, கொஞ்சம் முத்தி போச்சு. ஏன்னா போன வருஷம் வந்துட்டு வே அவரைக்காய் வந்துட்டு செடி அவரைக்காய் தான் போட்டிருந்தேன், கொடி அவரை போடலை. சரி, இந்த வருஷம் நான் ஆரோவில் வந்து விதை வாங்கியிருந்தேங்க. இதெல்லாம் வந்து ஆரோவில் தான் வாங்கியிருந்தேன் விதை. நமக்கு ஃபஸ்ட்டு அறுவடையுமே கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து சிறகு அவரை வந்து ரெடியாக பூ பூத்துட்ருக்காங்க, சிறகு அவரை. அப்புறம் வந்துட்டு இந்த அவரைக்காயிலே கோழி அவரை, அதாவது கொடியிலே கோழி அவரை இப்போ கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. நம்ம அடுத்த அறுவடையிலையுமே நம்ம வந்துட்டு அவரைக்காய் எடுக்கலாங்க. சூப்பரான ஒரு அறுவடை. ஏன்னா நம்ம வீட்டு மாடித்தோட்டத்தை மாடித்தோட்டத்துலங்கிறது நிறைய வந்து நம்ம விதைகள் போட்டு எடு அறுவடை எடுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா நம்ம வீட்டு தேவைக்கு நம்ம நான் அன்றாட சமையலுக்கு நம்ம மாடித்தோட்டம் ரொம்ப பெஸ்ட்டான பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. எல்லோரும் மாடித்தோட்டம் தொடங்குங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாடியில் நிறைய பண்ணலாட்டியும் ஒரு கீரை வைக்கலாம், அப்புறம் ஒரு கத்தரிக்காய், ஒரு வெண்டைக்காய், அந்த மாதிரி கொடி வைக்கலாட்டியும் செடியாக வைக்கலாங்க. வீட்டுக்கு தேவையான ஒரு கத்தரிக்காய்னா ஒரு ரெண்டு செடி வச்சா போதும். ஒரு மிளகானா ஒரு மிளகா செடினா ஒரு மிளகா போதும். இது மாதிரி நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் ஆர்கானிக்காக விளைய வச்சு சாப்பிட்றங்க சாப்பிட்றதுல கிடைக்கிற சந்தோஷம் அது அளவில்லா சந்தோஷமாக இருக்குங்க. அந்த மாதிரி உங்களுக்கு விதைகள் வேணுமா? அப்போ என்னட்ட இருக்குங்க. புதுசாக மாடி தோட்டம் தொடங்கும் நண்பர்களுக்கு விதைகள் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைலை வந்து கொடுக்குறேங்க. ப்ரொஃபைலை வந்து கிளிக் பண்ணால் என்னுடைய அட்ரஸ் தெரிகிற மாதிரி உங்களுக்கு கொடுத்து வைக்கிறேன். புதுசாக மாடித்தோட்டம் தொடங்கும் நண்பர்களுக்கு விதைகள் வேணும்னா என்னுடைய அட்ரஸுக்கு வந்துட்டு நீங்கள் செல்ஃப் கவர் வந்து அனுப்பி வைங்க. என்கிட்ட என்ன விதைகள் என்கிட்ட என்ன விதைகள் இருக்கோ எ உங்களுக்கு வந்து அனுப்ப முடியுமோ உங்களுக்கு விதைகளை அனுப்பித்தரேன். யார்ட்டையும் காசு கொடுத்து நீங்கள் வந்து வாங்கி மாடித்தோட்டத்தை தொடங்க வேண்டாம். நம்ம ஃப்ரீயாகவே, யார் ஃப்ரீயாக தர்றாங்களோ அவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் மாடித்தோட்டம் தொடங்க. அதே போல் உங்கள்கிட்ட உங்கள் உங்களுடைய நிவிஸ் கார்டன்ட்ட வந்து விதைகள் இருக்குங்க. யாருக்காவது வேணும்னா செல்ஃபு கவர் அனுப்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் தர்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து அந்த இதுலேயே கொடுக்குறேங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுங்க, ஹாய்னு அனுப்பி உங்களுடைய உங்களுக்கு என்னென்ன விதைகள் வேணும் சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.